Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Aishutte Channel,
ஜூன் மாதத்துல கடனை தீர்க்கக்கூடிய மைத்ர முகூர்த்த நாட்கள் என்றென்றைக்கு வருது என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருவருக்குமே கர்ம வினைகள் வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டே இருக்கும். அந்த கர்ம வினைகளானது இரண்டு வழிகள்ல ஒரு மனிதனுக்கு ஏற்படும். ஒன்று கடன், இன்னொன்று வியாதி. இந்த பிரச்சனைகளை சரி செய்ய ஒரு சிறந்த வழிதான் நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த சித்தர்களால் சொல்லப்பட்ட மைத்ர முகூர்த்த நேரம். தீராத கடனில் சிக்கி தவிப்பவர்கள் ஒரு வருடத்திற்குள் உங்கள் கடன்களில் இருந்து விடுபட இந்த மைத்ர முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
Aishutte Channel,
யாரெல்லாம் கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கின்றார்களோ அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை தரக்கூடிய காலம்தான் இந்த மைத்ர முகூர்த்த காலம். ஒரு மாதத்துல இரண்டு முறை இந்த மைத்ர முகூர்த்த காலமானது வரும். இதை கட்டாயமாக தவறவிடக்கூடாது. உங்களுடைய கடன் சுமையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த மைத்ர முகூர்த்தத்தை பயன்படுத்தி நீங்கள் வாங்கிய கடனிலிருந்து ஒரு சிறு அசல் தொகையை இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல திருப்பி வாங்கினவர்கிட்ட கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், கடன்கள் படிப்படியாக குறையும் என்பது நம்பிக்கை. இதை தொடர்ச்சியாக செய்து வருபவர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்கு. அதனால கடனில் சிக்கி தவிப்பவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மைத்ர முகூர்த்தமானது இந்த ஜூன் மாதத்துல என்றைக்கு வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் முதல் ஏழு மணி எட்டு நிமிடங்கள் வரை இந்த மைத்ர முகூர்த்தமானது நீடிக்கின்றது.
Aishutte Channel,
அடுத்தபடியாக ஜூன் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை அன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு தொடங்கி மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடங்களுக்கு இந்த மைத்ர முகூர்த்தமானது முடிவடைகின்றது. அதனால இந்த இரண்டு நாட்கள்ல ஒன்று மாலையில வருது, மற்றொரு நாள் நள்ளிரவுல வர்றதுனால இந்த மாலை வரக்கூடிய ஜூன் ஒன்பதாம் தேதியை தவற விடாதீர்கள்.
மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து முதல் ஏழு எட்டு வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரத்துல நீங்கள் யாரிடம் கடன் வாங்கி இருக்கின்றீர்களோ அவர்களிடம் ஒரு சிறு அசல் தொகையை திருப்பி கொடுங்கள்.
I
இந்த நாள்ல வட்டியை திருப்பி கொடுக்க கூடாது, ஒரு சிறு அசல் தொகை, உங்களால முடிந்த அளவிற்கு இந்த சிறு அசல் தொகையை திருப்பி கொடுங்கள். இது மென்மேலும் உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான ஒரு மிக முக்கியமான ஒரு வழியாகும். நாலு ஐம்பத்தி ஐந்து முதல் ஏழு எட்டு மணி வரை இருக்கக்கூடிய இந்த மத்திய நேரத்தை எடுத்துக்கோங்க. ஆறு மணி, ஆறே கால் மணி இப்படி இருக்கக்கூடிய நேரத்தை எடுத்துக்கொண்டு அந்த நேரத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே போல ஒரு சிலருக்கு இந்த சிறு அசல் தொகையை வாங்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் ஒரு வெள்ளை கவர் எடுத்துக்கோங்க. பூஜை அறையில விளக்கேற்றுங்க. அந்த வெள்ளை கவர்ல நீங்க யாருக்கு பணம் கொடுக்க வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதி அந்த கவர்ல நீங்க எடுத்த அந்த சிறு அசல் தொகையை கவர்ல வைத்து பூஜை அறையில ஒரு ஓரமாக வைத்து விடுங்கள். எக்காரணம் கொண்டும் அந்த கவர்ல இருந்து பணத்தை திருப்பி எடுக்காதீர்கள்.
I
எப்பொழுது அந்த பணத்தை எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழு கடனையும் நீங்க திருப்பீங்க இல்லையா? ஒருத்தர்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் வாங்கியிருக்கோம். அந்த ஒரு லட்சத்தையும் ஒரு வருடத்திற்கு பிறகு நீங்க திருப்ப கொடுக்க போறீங்க. அப்ப இந்த கவர் எடுத்து பாருங்க. இந்த கவர்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க கொடுக்க வேண்டிய அந்த ஒரு லட்சத்துல இருந்து இந்த பத்தாயிரத்தையும் சேர்த்து போட்டு ஒரு லட்சமாக கொடுங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக கடன் பிரச்சனை படிப்படியாக தீர்வதோடு இனி வரக்கூடிய நாட்கள்ல கடன் வாங்காத சூழலும் ஏற்படும். சரிங்க, பத்தாயிரம் ரூபாய் சேரல, ஒரு பத்து ரூபாய் தான் சேர்ந்திருக்கு, அதை கொண்டு போய் நான் கொடுக்க முடியாது இல்லையா அப்படின்னு பல பேரு கமெண்ட்ல கேக்குறீங்க. அந்த பத்து ரூபாயை எடுத்து கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல உண்டியல்ல போடலாம். நன்றி சொல்லி உண்டியல்ல போடுங்க. ஏன்னா எனக்கு முழு கடனும் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லி அந்த சிறு தொகையை நீங்க உண்டியல்ல போடலாம்.
I channel.
இல்ல கோவிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி ஒரு தீபமோ அல்லது சூடமோ இல்ல ஒரு பூவோ தெய்வங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி நீங்க கோவிலுக்கு கொடுக்கலாம். இப்படி தொடர்ச்சியாக வரக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரத்துல இந்த ஒரு முறையை நாம் பின்பற்றி வந்தால் நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய மலை போல் இருக்கக்கூடிய கடன் சுமையானது படிப்படியாக குறையும்.
I channel.
நம்பிக்கையோட செய்யக்கூடிய எல்லா பரிகாரங்களுக்கும் நிச்சயமாக பலன் உண்டு. அதனால இந்த கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.